வணக்கம் நேயர்களே, PGurus Tamil சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் சேதுராமன். இன்று என்னோடு மீண்டும் இணைந்திருக்கிறார் PGurus நிறுவனர் ஸ்ரீ ஐயர் அவர்கள். அவரை நாம் சந்திக்கலாம், நடப்பு விஷயங்கள் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நமஸ்காரம். நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் சார். சார், ஒரு முக்கியமான விஷயம் இந்திய அளவுல, ஏன் உலக அளவிலே சொல்லலாம், பரபரப்பா போயிட்டு இருக்கு. இந்த H1B visa தொடர்பான விஷயம்தான். சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, 100 மடங்கு அளவுக்கு கட்டணங்கள் உயர்த்தப்பட்டிருக்கு trump நிர்வாகத்தாலன்னு சொல்றாங்க. இது ஒரு பெரிய மரணடியாக இந்தியாவிலிருந்து செல்லக்கூடியவர்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதோட பின்னணியை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
முதல்ல சில பேர் இன்னும் மாட்டிக்கிட்டு இருக்காங்க H1Bயோட யூஎஸ்க்கு வெளியில. இந்த மாதிரி மக்கள், அதாவது நீங்க ஒரு உதாரணத்துக்கு அப்பா அம்மா பாக்கிறதுக்காக வந்திருக்கலாம், இல்ல வெக்கேஷனுக்காக போயிருக்கலாம் யூஎஸ்ஐ விட்டுட்டு. உங்களுக்கு ஒரு 12 மணி நேரம் கெடு இருக்கு. இப்ப நான் ரெக்கார்ட் பண்றப்ப 12 மணி நேரம், இது வெளில வரப்போ டைம் ஆயிட்டு இருக்கலாம். அதுக்குள்ள நீங்க திரும்பி வரலைன்னா நீங்க எந்த கம்பெனியில இருக்கீங்களோ அந்த கம்பெனியின் முதலாளி அவங்க வந்து $1,00,000, $1,00,000 ஒரு வருடத்திற்கு, அது ஒரு வருஷத்துக்கு $1,00,000 மேனிக்கு அவங்க கட்ட வேண்டியிருக்கும். அதனால இது வந்து ஒரு பெரிய பூகம்பம் மாதிரி ஆயிருக்கு. அந்த படகோட்டி படத்துல வந்து ஒரு பாட்டு இருக்கு, போனவன் போனாண்டின்னு. என்னுடைய கண் பார்வையில இது H1B அப்படிங்கிற ஒரு இது வந்து போனா இனிமே வராதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு பின்னால என்ன இருக்கு அப்படிங்கறத யோசிக்கணும். அதை பத்தி பின்னா வரலாம். என்கிட்ட ஒரு சின்ன ஸ்லைட் டெக் இருக்கு. நான் முதல்ல சொல்லிடுறேன் என்னென்ன இதனுடைய பாதிப்பு எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறத சொல்லிடுறேன். H1B வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு எம்ப்ளாயிக்கு $100,000. $100,000 நீங்க 88ஆல மல்டிப்ளை பண்ணுங்க, அத்தனை ரூபா. இன்றைய இது வந்து கன்வர்ஷன் ரேட் வந்து 88 ரூபா. ஸோ அதை நீங்க மல்டிப்ளை பண்ணிக்கோங்க இன்டூ 88. ஸோ 8,800 1000, அது எவ்வளவு வருதுங்கிறது 88 லட்சம் நினைக்கிறேன் நான்.
லட்சம் சார்.
தலா தலா. அண்ட் அது வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கும் உள்ள கட்டிட்டு இருக்கணும். எந்த கம்பெனி முதலாளி இந்த மாதிரி இந்த அளவுக்கு ஒரு H1Bக்கு கொடுப்பாரு அப்படிங்கிறது ஒரு பெரிய சந்தேகம். அதனால இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுத்தி வளைச்சு சொல்லாம நேரா சொல்றேன், இனிமே அமெரிக்காவிற்கு H1B என்ற ஒரு கேட்டகரியில வர வேண்டிய சிப்பந்திகள் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தீர்மானம் செய்ததாக படுகிறது. இது வந்து 10 நாள் முன்னால பாத்தீங்கன்னா சேது, 10 நாள் முன்னால ஒரு மீட்டிங் நடந்தது ஒயிட் ஹவுஸ்ல, வெள்ளை மாளிகையில. அங்க வந்து நிறைய கூகுளினுடைய சுந்தர் பிச்சையா இருக்கட்டும், சத்யா நாடெல்லா மைக்ரோசாப்டா இருக்கட்டும், அது மாதிரி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20-30 டெக்னாலஜி கம்பெனியினுடைய முதலாளிகள்லாம், சிஇஓஸ், முதலாளின்னு சொல்ல மாட்டேன், சிஇஓஸ். ஒரு வித்தியாசம் இருக்கு. இதெல்லாம் பப்ளிக் கம்பெனி, அதனால இவங்க தான் இவங்களுடைய சொந்த கம்பெனி இல்லை, இவங்கெல்லாம் உங்க சிப்பந்திகள் தான். என்ன சம்பளம் கொஞ்சம் அதிகமா இருக்கும், அவ்வளவுதான். இவங்கெல்லாம் வந்து கூட்டி வச்சு ஏதோ பேசியிருக்காங்க. அதுல வந்து நான் நினைக்கிறேன் இந்த விஷயத்த வந்து அப்பயே வச்சிருப்பாங்க, இது மாதிரி நாங்க இதை பண்ண போறோம் அப்படின்னு. அதனால இது இப்போ ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, நீங்க எவ்வளவு வெளில இருக்கீங்கன்னா எவ்வளவு துரிதமா திரும்பி வர முடியுமோ வாங்க. உங்களுக்கு ஏற்கனவே H1B இருக்கலாம் முன்னாலேருந்து, இல்ல முதல் தடவை H1B வரதா இருக்கலாம். எதுவா இருந்தாலும் இந்த அடுத்த 12 மணி நேரத்துக்குள்ள நீங்க வந்து இந்தியா யூஎஸ்குள்ள புகுந்து ஆகணும். முடியல அப்படின்னா வந்து மாட்டிக்கிட்டு ப்ராப்ளம், அதுக்கப்புறம் வருதுங்கிறது கஷ்டம்தான். இதுல வந்து நிறைய சிக்கல்கள் வருது சேதுராமன். இதுல என்ன சொல்லிருக்காங்க என்ன சொல்லல அப்படிங்கறத நான் ஒரு சின்ன சம்மரி ஆட்டம் ஒரு 2 ஸ்லைடு வச்சிருக்கேங்க, அதை நான் காட்ட விரும்புறேன். அடுத்த ஸ்லைட் போகலாம். ஓகே, இதுதான் யார் யார் பாதிக்கப்படுகிறார்கள். இதுல வந்து பாருங்க, இப்போதைக்கு தற்போதைக்கு இது வந்து 12 மாதங்களுக்கு அமலாகிறது. புரியுதுங்களா? 12 மாதத்துக்கு அப்படின்னா அடுத்த வருஷம் வரதான் இருக்கு. அதுக்கப்புறம் இது வந்து தூக்கப்படலாம். எனக்கு என்னுடைய ஹேஷியம் என்னன்னா, அது அந்த சாத்தியக்கூறு இருக்கு. ஏன் இப்படி பண்ணாங்க அப்படிங்கறத பத்தி நான் வரேன். நான் ஒரே ஒரு செகண்ட். இப்ப இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு பர்டிகுலர் இமிகிரேஷன் ஆக்ட்ல ஒரு பர்டிகுலர் கிளாஸ் இருக்கு. அந்த கிளாஸ் கீழே இதை கொண்டு வராங்க. இதை வந்து கொஞ்சம் பலமான ஒரு கிளாஸ். ஏன் சொல்றேன் அப்படின்னா, 2017லயோ 18லயோ trump வந்து முதல் டேர்ம்ல அவர் வந்து ஒரு ஆணை விடுத்தார். அதாவது 6-7 இஸ்லாமிய நாடுகளிலிருந்து யாருக்கும் விசா வழங்கப்படாது அப்படின்னு ஒரு ஆணையிட்டார். அந்த ஆணை பிறப்பித்ததுக்கு அப்புறம் அதை வந்து எல்லாரும் ட்ரை பண்ணாங்க. அதை வந்து ஒன்றும் பண்ண முடியல. அது வந்து அப்படியே இதுவாயிடுத்து, ஃபிக்ஸ் ஆயிடுது. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த ஒரு பர்டிகுலர் கிளாஸ்ல நீங்க ஏதாவது அமல்படுத்தினால் அதை உடைக்க முடியாது, கோர்ட்ல போய் ஸ்டே ஆர்டர்லாம் கொண்டு வர முடியாது. அதே கிளாஸ்ல தான் இந்த இதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால என்ன சொல்ல வர அப்படின்னா, இந்த ஆர்டரை வந்து மக்கள் நினைக்கலாம், இல்ல இதுல இதுக்கும் ஸ்டே கொண்டு வந்துருவாங்க, அப்படியே பழைய இது போல நடக்கும் அப்படின்னு. எனக்கு என்னமோ கொஞ்சம் டவுட்டா தான் இருக்கு, ஆகிறதா அது மாதிரி ஆகிறதா தெரியல. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுல தெளிவா சொல்லல, அதாவது ஏற்கனவே H1B இருக்கவர்கள் உள்ள வரத்துக்கு அவங்களுக்கும் கொடுக்கணும் அப்படின்னு அதை தெளிவாக சொல்லவில்லை. அதனால வர்ஸ்ட் கேஸ் என்னன்னா, அவங்களுக்கும் $1,00,000 கொடுவேன் போட வேண்டிய ஒரு அவசியம் வந்து அவங்களுடைய எம்ப்ளாயருக்கு வரலாம். அதனாலதான் நான் சொல்றது என்னன்னா, உள்ளே வந்துட்டீங்கன்னா உள்ளே இருங்க, வெளியிலேருந்து உள்ள வரீங்கன்னா அடுத்த 12 மணி நேரத்துல வாங்க. அந்த இது நீங்க பாக்குறதுக்குள்ள அந்த 12 மணி நேரம் கடுவும் போயிருக்கலாம். நீங்க என்னுடைய இங்கிலீஷ் பதிவை பார்த்திருப்பீங்கன்னு நான் நம்புறேன். ஸோ கடைசியா இதுல என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிரச்சனை சொல்ல இது ஒரு ஆக்சுவலி ஒரு அட்வான்டேஜ்னு சொல்லலாம். இன் யூஎஸ்குள்ளேயே ஒருவேளை ஒரு மாணாக்கரா வந்து படிச்சுட்டு இருக்காருன்னு வச்சுக்குவோம், மாஸ்டர்ஸ் படிச்சுட்டு இருக்காருன்னு வச்சுக்குவோம், அவங்கெல்லாம் வந்து F1 விசால வருவாங்க. அந்த F1ல இருந்து H1க்கு கன்வெர்ட் ஆகிறதுக்கு அதுக்கு ஒன்றும் இது கட்டணம் கிடையாது. புரியுறதுங்களா? ஸோ இப்போ அந்த மாதிரி இருக்கிற மக்களுக்கு வந்து இது ஒரு அவகாசம். யூஎஸ்ல வந்து ஒரு நல்ல வேலையில ஆட்டோமேட்டிக்கா டிமாண்ட் இருக்குங்க. இந்த மாதிரி வேலைகளுக்கு டிமாண்ட் இருக்கு. அந்த டிமாண்ட் வந்து எப்படியோ ஒரு இடத்துல பூர்த்தி ஆக போறது. அதனால அப்படி ஆகிறதுக்கு அவங்களுக்கு ஒரு சான்ஸ் இருக்கு. மேலும் இது வந்து H4, அதாவது H1 பில வருவரின் மனைவியோ ஹஸ்பண்டோ அவங்கள இது வந்து பாதிக்காது இப்போதைக்கு. ஆனா இதுவும் கூட வெளியிலேருந்து உள்ள வந்தாங்கன்னா அவங்க என்ன ஆகும் அப்படிங்கறத என்னால சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாமே தெள்ள தெளிவா சொல்ல வரல இவங்க. அடுத்தபடியா என்ன பண்றாங்க அப்படின்னா, சோ இது வந்து ஒரு வருஷத்துக்கு இருக்கு, அதுக்கப்புறம் ரெனியூ ஆகலாம். ரெண்டாவது $1,00,000 ஒரு வருஷத்துக்கு கட்டி ஆகணும். எந்த கம்பெனி, இந்த மெக்னிபிசன்ட் 7 7 கம்பெனி இருக்குங்க. இதனால தான் வந்து பங்குதாரர் மார்க்கெட் யூஎஸ்ல மேல போயிட்டே இருக்கு. இந்த 7 கம்பெனி என்னன்னு பார்ப்போம்னா, கூகுள், மைக்ரோசாஃப்ட், ஆப்பிள், டெஸ்லா, அது மாதிரி இன்னும் 2-3 கம்பெனி இருக்கு. இந்த கம்பெனி எல்லாம் தான் வந்து ஓடிட்டு இருக்கு. மெட்டா, ஃபேஸ்புக் கம்பெனி, இவங்களால தான் வந்து பங்குதார மார்க்கெட் மேல இருக்கு. இவங்களுக்கு எல்லாருமே வந்து இது கொடுப்பாங்களா, வருஷத்துக்கு $1,00,000 எக்ஸ்ட்ரா அவங்க சம்பளத்துக்கு மேல கொடுப்பாங்களா? அப்படி என்ன கொம்பனா இந்த ஆளு அப்படிங்கிற மாதிரி கேள்விதான் வரும். ஏன்னா நீங்க வந்து எல்லாரும் இறக்குமதி இந்தியால இருந்து பண்றீங்க. சோ இது ஒரு பெரிய அடிங்க, பயங்கர அடி நான் சொல்ல வரேன். ஏன்னா சில பேர் வந்து ஐஐடியில படிச்சுட்டு அவங்க கேம்பஸ் இன்டர்வியூல நேரா கூகுள் வந்து உட்காந்து நீங்க வந்து நேரா அவங்களை எடுத்துட்டு போறோம், உங்களுடைய H1B நாங்க எங்க கம்பெனி கீழே பண்றோம் அப்படின்னு பண்ணுவாங்க. அந்த விஷயம் எல்லாம் வந்து ப்ராப்ளம் ஆகும் இப்போ. ஸோ அதனால மன்னாதி மன்னன் மகாதீர வீர சூரன் படிச்சு ரொம்ப ஒரு எனக்கு எல்லாம் தெரியும். ஏன்னா H1 ஐஐடில இருந்து படிக்கிற பசங்களுக்கெல்லாம் வந்து ஒரு மனசுக்குள்ள தங்க தலையில கொம்பு இருக்கிற மாதிரி ஒரு நினைப்பு உண்டு. தப்பில்லை, ஏன்னா ரொம்ப கஷ்டமான எக்ஸாம். அதுல வந்து எல்லாம் போயிட்டு கடைசியில வந்து இது கருவேப்பிலை கொத்தாட்டம் 4 பேர் தான் வராங்க. இவங்களுக்கும் வந்து இதனால பாதிப்பு இருக்கிறது. ஸோ இதனால என்ன பண்ணுவாங்க டெக் கம்பெனிங்கிறது எனக்கு சில ஐடியாஸ் இருக்கு. ஏதாவது என்னன்னா, இவங்க துபாயில ஒரு பெரிய டெவலப்மெண்ட் சென்டர் ஆரம்பிக்கலாம். அப்ப சொல்லலாம், நீங்க வந்து அமெரிக்கா போறது போல நீங்க வந்து எங்களுடைய துபாய் சென்டர்ல ஒர்க் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி. இது மாதிரி சில விஷயங்கள் நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஆனா அமெரிக்கால ஒர்க் பண்றது வேறு.
சார், இன்னொரு வாய்ப்பு இருக்குங்க. இன்னொன்னு கூட பண்ணலாம் சார். இப்ப இந்தியாவிலேயே டெக்னாலஜி எல்லாம் இம்ப்ரூவ் ஆயிடுச்சு. ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி இங்கேயே ஒரு டெவலப்மெண்ட் சென்டர் உருவாக்கி பண்ணலாம்.
கண்டிப்பா நான் அதுக்கு தான் வரேன். நான் அதுக்கு தான் வரேன். நீங்க கும்முடி புண்ணில இருக்குன்னு உங்க வீட்டுக்குள்ள இருந்துன்னு நல்ல ஹை ஸ்பீட் கனெக்ஷன் வச்சு அங்க இருந்தே வேலை பண்ணலாம்.
நான் சொல்லுவேன், துபாய்லாம் போக வேண்டிய அவசியம் இல்லை, நம்ம நாட்டிலே இருந்து நல்ல சம்பளம் வாங்கிட்டு வேலை பண்ணலாம்.
நிச்சயமா
இதனால இந்தியாவுக்கு ஒரு நல்ல பூஸ்ட் கிடைக்கும். அதாவது இந்த மிகவும் திறமை உள்ள மாணாக்கர்கள் இனி அமெரிக்காவுக்கு செல்ல மாட்டார்கள், இங்கே இருப்பார்கள். ஸோ இது ஒரு நல்ல ஒரு அவகாசம். இதை வந்து நல்லா பயன்படுத்திட்டு அவங்க வந்து எந்த அளவுக்கு முன்னேறுவாங்களோ அப்படிங்கிறது அது ஒரு இது இருக்கு. ஸோ கவர்மெண்ட் வந்து இவங்களுக்கு ஒரு ஊக்க, அதாவது என்ன சொல்றது, அது லோன்ஸ் கொடுக்கறதுக்கு எது கொடுக்கலாம். நீங்க வந்து ஏற்கனவே ஒரு இது இருக்கு, அதாவது 15% அங்க கார்பரேட் டாக்ஸ், நீங்க புதுசா ஏதாவது டெக்னாலஜி ஆரம்பிச்சீங்கன்னா. இது மாதிரி சில விஷயங்கள் கொண்டு வரணும். எப்பவும் போல மெத்தனமா இருக்கக்கூடாது. கவர்மெண்ட் உடனுக்குடனே அதிரடி செயல்பாடு செய்ய வேண்டும். சரி, நான் ஒண்ணு சொல்றேன், 12 மணி நேரம் ஆச்சு நான் முதல்ல இங்கிலீஷ்ல சொன்னது. கொஞ்சம் நம்ம வந்து சுறுசுறுப்பா பண்ணியிருந்தோம்னா என்ன பண்ணிருக்கணும் தெரியுமா? இந்தியால இருந்தா நிறைய பேர் மாட்டின்னு இருப்பாங்க. கிட்டத்தட்ட 1000 பேருக்கு மேல இருப்பாங்க. நான் கண்டிப்பா சொல்ல முடியும், 1000 பேருக்கு மேல இருப்பாங்க இந்தியால வந்து H1B. ஏதோ ஒரு காரணம், அம்மா கூட தெரியாத, தங்க கல்யாணம், தம்பி எங்கேயோ போற, ஏதோ ஒரு காரணம். இந்த மாதிரி மக்கள்லாம் வந்து இப்ப எல்லாரும் போய் கவுண்டர்ல மோதுறாங்க, எனக்கு டிக்கெட் வேணும், எனக்கு டிக்கெட் வேணும். எத்தனை டிக்கெட் கிடைக்கும்னு நினைக்கிறீங்க நீங்க? ஒரு பிளேன், இன்டர்நேஷனல் பிளேன்ல 300 பேருக்கு மேல போக முடியாது. 300 பேர்ல கிட்டத்தட்ட 280 வரலும் எல்லாம் புக் ஆயிட்டு இருக்கும் ஏற்கனவே. மிஞ்சி மிஞ்சி போனா 10ஓ 20ஓ சீட்டு தான் இருக்கும் ஒரு பிளைட்ல. இந்த மாதிரி ஒரு கால நிர்பந்தம் இருக்கச்ச இந்தியா குவாய்ட்டா என்ன பண்ணிருக்கலாம் அப்படின்னா, 2-3 சார்ட்டர்டு ஏர்கிராப்டை வச்சுக்கிட்டு எல்லாரையும் நேரா கொண்டு போய் இதுல மெக்சிகோல 2-3 இது இருக்கு, போர்ட்ஸ் இருக்கு, அங்க போய் இவங்களை இறக்கிடுங்க. அங்கேருந்து அவங்க கிராஸ் பண்ணி போய்க்கலாம் உள்ள. இது மாதிரி ஒரு சலுகையை கொடுத்துருக்கலாம். பண்ணாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. நான் என்னமோ எனக்கு டவுட் தான், அந்த அளவுக்கு சுறுசுறுப்பா இந்தியா பண்ணுவாங்க. ஏன்னா இது வந்து என்னன்னா, இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்ல ஏதோ ஒரு இடத்துல தகராறு ஆயிருக்குங்க, அதுதான் மூல காரணம்.
சார்.
புரியுதா?
ஒரு பக்கம் வந்து வரியை உயர்த்துறங்கிறாரு, ஒரு பக்கம் என்னுடைய நண்பருங்கிறாரு, அப்புறம் இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா நவம்பர்ல இருந்து அது 25% திரும்ப குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இப்படி ஒரு நிலையில இல்லாம தினம் தினம் ஒரு போக்கு காட்டிட்டு இருக்காரு trump. இது எந்த மாதிரியான பாதிப்பு அவருக்கு மட்டும் இல்லாம அந்த நாட்டுக்கே உருவாக்கும் இல்லையா? அமெரிக்காவுக்குமே ஒரு ட்ரபிளை கொண்டு வரும் இல்லையா?
இது ஒரு கேஆஸ் திரின்னு சொல்லுவாங்க எங்க ஊர்ல. கேஆஸ் அப்படிங்கிறது வந்து கன்ஃபியூஷன், என்ன பண்றதுன்னு தெரியாம. அது மாதிரிதான் ஏதோ பண்றாங்க. இதெல்லாம் இந்த ஒரு பிரெயின் வேவ் வந்து அவருடைய காமர்ஸ் செக்ரட்டரி, அதாவது பியூஷ் கோயலினுடைய ஈக்குவலண்ட் அமெரிக்கால, அவர் பேர் லட்னிக், ஹவர்ட் லட்னிக், அவர் தான் வந்து கொண்டு வந்திருக்கான்னு கேள்விப்பட்டேன். இதுல இன்னொரு கதையும் இருக்கு, நான் இதையும் சொல்லிடுறேன், அப்புறம் நம்ம நீங்க மற்ற கேள்விகள் கேட்கலாம். இவங்க இன்னொரு என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, இப்போ ஒரு திறமையுள்ள ஒரு மனிதர் வந்து அமெரிக்காவுக்கு வரணும்னு வச்சுக்கோங்க, புதுசா ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க, கோல்டு கார்டு அப்படின்னு. கோல்டு கார்டு அப்படிங்கிறது என்னன்னா, நீங்க $1 மில்லியன் அதாவது 8.8 கோடி ரூபாய். $1 மில்லியன் நீங்க கொண்டு வந்தீங்கன்னா அப்போ உங்களுக்கு வந்து உடனே கிரீன் கார்டு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி. இதுக்கப்புறம் உங்களால அந்த பணம் கொடுக்க முடியலன்னா நீங்க யார்கிட்ட சேர்றீங்களோ அந்த ஆள் வந்து $2 மில்லியன், அதாவது 3.6 கோடி. நம்பர்ஸ் தப்பா இருக்கலாம், நீங்க வந்து போட்டு எனக்கு கொல்லாதீங்க, நான் வந்து மனசுல இருந்து டகடகான்னு சொல்லிட்டு இருக்கேன். கணிசமான தொகை அப்படின்னு வச்சுக்கலாம், சரியா? ஸோ அது மாதிரி கொடுத்தீங்கன்னா அதற்கும் உங்களுக்கு வந்து கோல்டு கார்டு கிடைக்கும். இது ஒரு அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இதுல ரொம்ப தெளிவா இருக்காங்க. எங்களுக்கு கம்மி தொகை உள்ள தொகை எடுத்துக்கொண்டு வேலை செய்யக்கூடிய சிப்பந்திகள் தேவையில்லை. அதிக அதிக பணம் கொடுத்து எங்க ஊர்ல வந்து இருக்கிறதா இருந்தா நீங்க இருக்கலாம், அதற்கான பாதையை நாங்கள் வகுத்து கொடுக்கிறோம் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஸோ இதுதான் வந்து இது பாருங்க, for individuals $1 million payment, தனி நபருக்கு $1 மில்லியன் பேமெண்ட். அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து அதை வந்து ஒரு கிஃப்டா எடுத்துட்டு அதை வந்து வச்சுப்பாங்க. இது தவிர ஒரு நான் refundable processing fee of around 15,000, அதாவது நீங்க அப்ளை பண்றச்ச இன்னொரு எக்ஸ்ட்ரா $15,000 கொடுக்கணும். அது வந்து உங்களுக்கு உங்களுடைய அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆனாலும் இந்த பணம் வராது. 15,000 ரூபா அதோகதி தான், அது போயிடும். ஒண்ணு. ரெண்டாவது, ஒரு கார்பரேட் ஸ்பான்சர் பண்ணலாம். யூஎஸ்ல இருந்து ஒரு கார்பரேட், மைக்ரோசாஃப்டா இருக்கலாம். ஆஹா, ஐஐடில வந்து நம்பர் 1 ரேங்க் வாங்கியிருக்க இந்த மாணவன் எனக்கு மிகவும் தேவை, இவன் இல்லைன்னா நாளைக்கு மைக்ரோசாஃப்ட் இழுத்து மூட வேண்டியதான் அப்படிங்கிற ஒரு நிலைமைலாம் வந்து கொடுக்கறதுக்கு சாய்ஸ் இருக்கு. அவங்க சரி உங்களுக்கு வந்து நாங்க வந்து இந்த ஸ்பான்சருக்கு $2 மில்லியன் தரோம். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, இதுல வந்து அந்த ஸ்பான்சர்ஷிப்பை வந்து இன்னொரு எம்ப்ளாயிக்கும் கொடுக்கலாம். ஒருவேளை முதல்ல எம்ப்ளாயி விட்டுட்டு போயிட்டாருன்னா, ஆர் அவரால் வர முடியல அப்படின்னா. ஸோ இது கார்பரேட் ஸ்பான்சருக்கு. ஆனா யாருங்க $2 மில்லியன் கொடுத்து ஒரு சிப்பந்தியை எடுப்பாங்க? எனக்கு என்னமோ தெரியல. இதை தவிர இது கோல்டு கார்டு. புதுசா இன்னொன்னு வந்திருக்கு பிளாட்டினம் கார்டுன்னு. அந்த பிளாட்டினம் கார்டு வந்து அது வந்து $5 மில்லியன். அது கொடுத்தா இதுவே கிடையாது உங்களுக்கு. டாக்ஸ் இல்லாம யூஎஸ்ல இருக்கலாம். 270 நாள் இருக்கணும் ஒரு வருஷத்துல. அதாவது 365 நாட்கள்ல 270 நாள் இருக்கணும். அப்படி இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதற்கும் ஒரு சான்ஸ், அதுலயும் வந்து கிரீன் கார்டு கிடைக்கும். ஸோ இது மாதிரி 2-3 புது புது உத்திகள் வந்திருக்கு, எடுத்துடலாம் இதை. Yeah, thank you. So இது மாதிரி புது புது உத்திகள் கொடுத்துருக்காங்க. பட் எனக்கு கேட்டீங்கன்னா இது வந்து பூட்ட கேஸ் தாங்க. இனிமே H1Bல வந்து நம்பிக்கை வைக்கிறது முட்டாள்தனம். சாரி, இது வந்து நீங்க கேட்கறதுக்கு இதுல நிறைய பேரை வந்து என்னை திட்டுவீங்க. நான் உண்மையை சொல்றேன், அவ்வளவுதான். என் கண் பார்வையில் எதுப்படுதோன்னு சொல்றேன். இதுல என்ன நடந்திருக்கலாம் அப்படிங்கிறது என்னன்னா, ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு இந்தியா அமெரிக்கால. இதை வந்து மறைக்கிறாங்க.
எனக்கு கேட்டீங்கன்னா என்னன்னா, வேலை இல்லாதவர்களின் நம்பர் மிகவும் அதிகமாக போயிருக்கு. இதை வந்து சப்பக்கட்டு கட்டி வெளியில காட்டாம இருந்திருக்காங்க. அது இப்போ வந்து ஓரளவுக்கு ஒரு பெரிய பூகம்பமா வந்து நிக்கிறது. இத்தனை பேருக்கு வேலை இல்லை அப்படின்னா அடுத்த வருஷம் வந்து இங்க எலெக்ஷன் வரப்போறது, காங்கிரஸ்க்கு வரப்போறது. காங்கிரஸ்ல இருக்கிற மெம்பர்ஸ்க்கு வந்து 2 வருஷத்துக்கு ஒரு தடவை எலெக்ட் ஆகணும். நம்ம லோக்சபாவும் அது பண்ணிக்கலாம். அது மாதிரி ஏன் லோக்சபால எம்பி ஆயிட்டு எல்லாம் மறந்துடுறாங்க. அப்புறம் என்ன, ஏதாவது ஒரு திமுக எம்பி எதையாவது ஒரு புல்லையாவது புடுங்கினார்னு ஒரு நியூஸ் வருதா? நியூஸ் நான் கேட்கறேன், தெரியாம தான் கேட்கறேன். அந்த கோவையில ஒரு பிளைஓவர் கட்டிட்டு இருக்கீங்க, கட்டிட்டு இருக்கீங்க, கட்டிட்டு இருக்கீங்க, வாய் இருந்தா அழும். அது எல்லாம் வந்து இதனால என்ன அரசியல் ஆதாயம் பண்ணலாம் பார்க்கலாம் அப்படின்னா ஒரு பைசாக்கு யூஸ் இல்லை. அதுவும் குறிப்பிட்டு நான் கோவை பத்தி ஏன் சொல்றேன்னா, அதனுடைய எம்பி ஒரு முன்கால மேயர் வேற, அவரு டாக்டர் சம்திங் ராஜகோபாலா, பேர் மறந்து போச்சு. டாக்டர் ரொம்ப நல்லா அதை சிந்திக்கக்கூடிய ஒரு மனிதன். நான் அவரோட பேசியிருக்கேன் நான். ஸோ உங்களால ஒண்ணுமே பண்ண முடியல, நீங்க எதுக்கு எம்பியா இருக்கீங்க அப்போ? Anyway, let's get back to the topic. So இதனால என்ன அப்படின்னா, ஐஐடிலேருந்து வர மாணாக்கர்கள் கூட இது ஒரு பிரச்சனையா நிற்க போறது. அடுத்த வருஷம் கிராஜுவேஷன், இப்போ இது ஆகஸ்ட் இல்லையா, அடுத்த கிராஜுவேஷன் அதுக்கு வந்து ப்ராப்ளம் வரும். நிறைய பேருக்கு வந்து யாருமே வர முடியாது. H1Bல எனக்கு ஏற்க யாருக்குமே வரும்னு எனக்கு தோணல. ஆனா இதுக்குள்ள என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த டெக் கம்பெனிக்காரங்க போய் மீண்டும் முறையிடுவார்கள். இது வந்து மிகவும் கொடுங்கோலான ஒரு விஷயம், முடியாது. ஏன்னா எல்லா ஸ்டாக்கும் பங்குதாரர் மார்க்கெட் சரிய போறது. நான் இன்னைக்கே சொல்றேன், நாளைக்கு இந்தியாவில வந்து இன்ஃபோசிஸ் மாதிரி ஸ்டாக்ஸ், இன்ஃபோசிஸ், டாடா கன்சல்டன்சி, இல்லைன்னா லார்சன் அண்ட் டியூப்ரோ, எல்லாருமே இந்த பாடி ஷாப்பிங் பண்றவங்க நிறைய பேர் இருக்காங்கல்ல, அவங்களுடைய ஸ்டாக் எல்லாம் அடி வாங்க போறது அப்படிங்கிறது என்னுடைய தேசியம். தப்பாச்சுன்னா அப்படின்னா யாருக்கும் மக்களுக்கு வந்து உங்க ஸ்டாக்ஸ் மேல என்னை விட அதிகமா நம்பிக்கை இருக்குன்னு தான் அர்த்தம். ஸோ இது அமெரிக்காலையும் ஆக போறது. மைக்ரோசாஃப்டா இருக்கட்டும், கூகுளா இருக்கட்டும், ஆப்பிளா இருக்கட்டும், மெட்டாவா இருக்கட்டும், டெஸ்லாவா இருக்கட்டும், எல்லாருடைய ஸ்டாக்கும் நாளைக்கு சரிய போறது. ஏன்னா இவங்க தான் வந்து பக்க பலங்க. 100 பேர் ஆப்பிள்ல வேலை செய்யறாங்கன்னா கிட்டத்தட்ட 50ல இருந்து 52 பேர் கன்சல்டன்டா இருக்காங்க. 48 சிப்பந்தினா பர்மனன்ட் எம்ப்ளாயி, மொத்தம் 52 கன்சல்டன்ட். இந்த கன்சல்டன்ட்லாம் எப்படி வராங்க? முக்காவாசி H1Bல தான் வராங்க. ஸோ அப்ப இவங்க என்ன பண்ண போறாங்க? பாதிக்கு பாதி போயிட்டு போறது அவங்களுடைய ஸ்ட்ரென்த். இது ஒரு பெரிய பிரச்சனை தான். இது எப்படி கையாள போறாங்கன்னு தெரியல. ஆனா நம்ம திருப்பி 2-3 நாளுக்கு அப்புறம் ஒரு அப்டேட் பண்ணலாம். மீண்டும் நம்ம 2 பேரும் பேசலாம் இதை பத்தி. ஏன்னா நிறைய சம்பவங்கள் நடக்க போறது அடுத்த சில நாட்களில்.
நிச்சயம்.
Over to you.
சார், இப்படி இவர் பண்ணிட்டே போகும் பொழுது அங்க இருக்கக்கூடிய கம்பெனிகள் நீங்க சொல்ற மாதிரி வந்து கொஞ்சம் ப்ரெஷர் கொடுக்க ட்ரை பண்ணுவாங்க. அது ஒரு வேலையின்மைன்ற ஒரு காரணத்துக்காக இப்படி பண்றது வந்து லாங் டேர்ம்ல அமெரிக்காவோட பொருளாதாரத்துக்கு நல்லதா?
அமெரிக்க பொருளாதாரம் எங்க இருக்குங்க அப்படிங்கிறதே கொஞ்சம் கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு சேது. ஏன்னா அவ்வளவு பிரிண்ட் பண்ணி வச்சிருக்காங்க பணத்தை. இருப்பவனிடம் பணம் கழுத்து வரை இருக்கு, அதுதான் அவனுக்கு எஜமானி. நம்ம முத்து சார் பாட்டு சொல்ல போனா சோ அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க.
படம்.
சோத்துக்கு சிங்கி அடிக்கிற மக்களும் நிறைய பேர் இருக்காங்க. ரெண்டு எக்ஸ்ட்ரீமும் இருக்கு. இதுல என்ன பிரச்சனை நான் நினைக்கிறேன், நான் சொல்றேன் இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட், ஏன்னா இது வந்து H1B வந்து இந்தியாவை தான் தாக்க இருக்கிறதா பட்டிருக்காங்க, வேற எந்த கண்ட்ரியும் இல்லை. ஏன்னா 75% 100 பேர் H1Bல அப்ளை பண்றாங்கன்னா 75ல இருந்து 77 பேர் இந்தியால இருந்து அப்ளை பண்றாங்க. இவங்களுக்கு தான் அடிக்கிறது தான் போட்டிருக்காங்க. அப்படின்னா எனக்கு ஒரு தியரி இருக்கு, நான் அந்த தியரியை சொல்லிடுறேன். தியரி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாங்க இந்த மாநிலம் தானே ஸ்டேட்டு,
ஆமா.
நாங்க இந்த மாநிலங்கள்ல வந்து நிறைய எக்கச்சக்கமா கார்ன்ங்கிறது சோளம் மற்றும் கோதுமை இதெல்லாம் எக்கச்சக்கமா உற்பத்தி ஆயிருக்கு எங்க ஊர்ல அமெரிக்கால. இதை வந்து ஏற்றுமதி பண்றதுக்கு ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்ல ஒரு ரூல் கொண்டலான்னு முயற்சி பண்றாங்க. இது வந்து மோடி ஒத்துக்கிறதா இல்லை. ஏன்னா இந்தியா பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, 100 பேர் இந்தியாவில் இருக்கவங்க, அதுல 48 பேர் விவசாயம் பண்றாங்க. இந்த 48 பேர் சேர்ந்து விவசாயம் பண்ணி ஜிடிபியில வந்து வெறும் 18% தான் அதனால வந்து உற்பத்தி இதுவாகுது. இப்போ இந்த நீங்க சீப்பா வந்து இதெல்லாம் நீங்க இறக்குமதி பண்ணீங்கன்னா இந்தியால யாருமே விவசாயம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அப்படின்னா அவங்களுக்கு வரக்கூடிய சம்பளம் எல்லாம் சுவாகா ஆயிடும். இந்தியா நேரா இவங்க கிட்ட விட்டீங்கன்னா, திறந்து விட்டீங்கன்னா எல்லாம் வந்துடும். இதுல ரெண்டு பிரச்சனை இருக்கு. ஒண்ணு GMO இதெல்லாம். அதனால என்ன ஆகும்னா ஒவ்வொரு வருஷமும் நீங்க போய் அவங்க கிட்ட தான் விதை வாங்கி திருப்பி போட வேண்டும். சீப்பா இருக்கலாம். ஆனா இது இன்னொரு கேள்வி என்ன, இன்னொன்னு நான் என்ன கேள்விப்பட்டேன் அப்படின்னா, ஒரு தடவை உங்க மண்ணுல இந்த GMO விதையை விதைச்சிட்டீங்கன்னா அதுக்காக வேண்டிய தனி ரசாயனம் போடணும், ஃபர்டிலைசர்ஸ் போடணும். இதனால அந்த மண்ணு வந்து மீண்டும் பழைய முறைப்படி நம்ம வந்து ஜீவாமிர்தம் பண்றோம். ஜீவாமிர்தம்னா என்ன நீங்க கேட்கலாம். சாணம், கோமூத்திரம், இது வெல்லம், அந்த எந்த மணல் இருக்கோ அந்த மணல், அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு ஒரு விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் சேர்த்து ஒரு பெரிய அண்டால போட்டு உருக்கி நீங்க கலக்கணும். கலக்கிட்டு அதை வச்சுட்டீங்கன்னா ஒரு 2-3 மாசத்துக்கு அப்புறம் அது நல்லா கெட்டியா வாசனைலாம் போயிட்டு கெட்டியா இருக்கும். அதை வந்து அப்படியே பழம் பழமா இருக்கும். அதை எடுத்து பொடி பண்ணி அதை நீங்க தண்ணியில கரைச்சி அதை வந்து நீங்க ஃபர்டிலைசரா யூஸ் பண்ணலாம். இதுதான் இது ஜீவாமிர்தம். இது வந்து நிறைய பேர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க இந்தியால.
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்றதுனால என்ன அப்படின்னா, உங்களுக்கு இருக்கிற பசு அது பால் கறக்கிறது நிறுத்தினாலும் அதுக்கப்புறமும் அது கோமூத்திரமும் உண்டு, கௌமியமும் இதுவும் உண்டு, சாணியும் இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம பின்னால போக ஆரம்பிச்சிருக்கோம். நல்லது. ஏன்னா இது வந்து இதனால வந்து உங்களுக்கு நிலம் நல்லா இருக்கும். ஸோ அது இந்த ஒரு பிரச்சனைக்கு தான் நான் நினைக்கிறேன் மாட்டிட்டு இருக்கேன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்தியா வந்து எங்களுக்கு பாலும் தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க அமெரிக்கா கிட்ட. இவங்க கிட்ட 2 எக்ஸ்ட்ரா உபரி இருக்குங்களா ஏற்றுமதி பண்ண வேண்டியது, அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸ், டெய்ரி ப்ராடக்ட்ஸ், இது ரெண்டுமே இந்தியா எடுத்துக்க மாட்டோம்னு சொல்றாங்க. ஸோ அப்ப என்ன பண்ணுவாங்க, ஓகே உங்களுக்கு எவ்வளவு வருமானம் எங்க கிட்ட இருந்து வருது, H1B இந்த ரெமிட்டன்ஸ்ல வந்து 120 பில்லியன் நம்ம வருது, $120 பில்லியன். இது ஒரு 2 வருஷத்துல எல்லாம் போயிடும் அது. ஸோ இந்தியாவுக்கு ஒரு பெரிய அது அடிதான், கண்டிப்பா இது ஒரு அடிதான். இதை வந்து எப்படி மீட்க போறாங்க அப்படிங்கிறது தெரியாது. ஆனா எப்பவும் போல இந்தியா வந்து முன்னாலே சிந்திக்கக்கூடிய சக்தி கிடையாது, பண்ணவும் மாட்டாங்க. நான் நிறைய ட்ரை பண்ணேன், 2-3 தடவை போய் பேச வேண்டிய மக்கள்கிட்ட எல்லாம் பேசி நம்ம ரியாக்ட் தான் பண்றோம், ப்ரோஆக்டா பண்றது இல்லை. அதாவது என்ன வரப்போறது அடுத்ததுங்கிறது நிறைய பேரால சொல்ல முடியும், என்ன நடக்க போறது அப்படின்னு. அதை நம்ம கவனம் செலுத்த கிடையாது. இவன் ஏதோ முதல்ல நான் ஒண்ணு சொல்றேங்க, ஒரு அமெரிக்கால யாராவது ஒரு நல்லதா ஒரு ஐடியா கொண்டு வந்தா முதல் பார்வை இந்தியாவில் இருக்கவங்க என்னன்னா, இவன் என்ன பெரிய புடிங்க, இவன் வந்து அங்கேயும் சொல்ல வந்துட்டான், இவன் வந்து இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லுவான். இதை தான் யோசிக்கிறாங்களே வழிய அதுல இந்த கருத்துல இருக்கிற நல்ல ஐடியாவை வந்து எடுத்துக்கிறது இல்லை. என்னையோ இல்ல நான் ராஜீவ் மல்ஹோத்ரான்னு இருக்காரு அவரோ, நாங்களாம் சொல்லி சொல்லி சலிச்சு போயிட்டோம். நாங்க 10-15 வருஷமா ஏதோ ஒன்று சொல்லிட்டு இருக்கோம், இது பண்ணலாம் இது பண்ணலாம், இந்தியா வந்து இது பண்ணணும், இல்லைன்னா வந்து ரொம்ப பின்னாடியே வந்துரும் அப்படின்னு. பண்றது கிடையாது. இது இப்போவாவது ஒரு உடனே ஒரு வார் ஃபுட்டிங்ல நீங்க வந்து ஹைடெக்ல இந்தியாக்குள்ளேயே உற்பத்தி ஆரம்பிக்கணும். இஸ்ரேல் ஒரு நல்ல நண்பன், அவங்க வந்து ஹெல்ப் பண்றதுக்கு இருக்காங்க, வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு என்னன்னா கை கிடைக்கிறது இல்லை, லேபருக்கு ஷார்டேஜ் இருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து இங்க போறதை வந்து அங்க மீட்கலாம். 5 லட்சம் பேர் ஜப்பானுக்கு தேவை, 1 லட்சம் பேர் தாய்வானுக்கு தேவை, 1 லட்சம் பேர் இஸ்ரேலுக்கு தேவை. ஓகே, இங்க விட்டது அங்க வாங்கலாம், அங்க பிடிக்கலாம். ஸோ இதுதான் என்னுடைய தாழ்மையான அபிப்பிராயம். பார்க்கலாம் எப்படி போகுது அப்படின்னு.
நிச்சயமா சார், பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த காணொலியில என்ன மாதிரியான மாற்றங்கள் உருவாயிருக்குங்கிறத விவாதிக்கலாம். இது வரைக்கும் என்னுடைய கேள்விகளுக்கெல்லாம் பொறுமையா பதில் சொன்னீங்க, ரொம்ப நன்றி சார். நேர்ல இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பி குருஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். Thank you sir.
நமஸ்காரம்.